இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி. மனம் 8. சுரேந்தர் சேகரிடம் இன்னும் 2 நாட்களுக்கு பிறகு வருவதாகவும் அன்னையிடம் பேசிவிட்டு நேரடியாக வரவேற்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து கொள்ளலாம் என்றும் கூறிவிட்டு அதை நந்தினியிடம் கூற அவன் அறையிலிருந்து அவள் அறைக்குள் நுழைந்தான். அப்போதுதான் குளியல் அறையிலிருந்து டவலுடன் வெளியே வந்த நந்தினி அவனை கண்டதும் திகைத்தாள். அவளின் வெண்பஞ்சு உடலெங்கும் சிறு பனித்துளியாய் நீர்த்திவளை வீற்றிருக்க, குளிரில் மெல்லிய நடுக்கத்துடன் மார்பை தன் கரங்கள் கொண்டு மறைத்து நின்ற அவள் அழகில் சுரேன் மெல்ல மெல்ல தன் வசம் இழந்தான். பெண்மையின் வாசமறியா அவன் வாழ்வில் வந்த வசந்தமாக அவளை அருகே சென்று ரசிக்க, அவளும் நாணத்தாலும் திடீரென வந்துவிட்ட அவனை போகச் சொல்ல முடியாத அவஸ்தையாலும் அப்படியே நின்றிருக்க, அவளை ஒருமுறை மெதுவாக சுற்றி வந்தவன் அவள் தோளில் வழிந்த ஈர கூந்தலை தன் சுட்டு விரல் கொண்டு ஒதுக்கிவிட்டான். அவன் விரல் தீண்டிய இடத்தில் மோகத்தை பற்றி கொண்டது நந்தினிக்கு. எந்த ஒரு ஆணிடமும் தோன்றாத ஒரு உன்னத உணர்வை சுரேன் அவளுக்கு வழங்கியிருக்க, மெல்ல மெல்ல அவனது ரசிகை என்ற இடத்திலிருந்து அவன் மனைவியாக மாறிக்கொண்டிருந்தாள். அவள் தேகத்தை தீண்டிய விரலை மீட்டுக்கொள்ள முடியாமல் தவித்தான் சுரேன். அவன் உதடுகள் மென்மையாக அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற பாடலை முணுமுணுக்க ஆரம்பித்தது. புலராத காலை தனிலே நிலவோடு பேசும் மழையில், புலராத காலை தனிலே நிலவோடு பேசும் மழையில், நனையாத நிழலைப் போலே, நனையாத நிழலைப் போலே எங்கும் எங்கும் காதல். புலரா காதலே, புணரும் காதலே, அலராய் காதலே, அலரும் காதலே. முத்தம் எனும் கம்பிளி ஏந்தி வந்தே உன் இதழை என் இதழாலும் போர்த்திவிடும் உள்ளுணர்வில் பேரமைதி கனிந்து வரும் நம் உடலில் பூதமைந்தும் கரைந்துவிடும். தீராமல் தூறுதே காமத்தின் மேகங்கள், மழைக்காடு பூக்குமே நம்மோடு இனி இனி. அவன் காதல் என்றும் காமம் என்றும் பாட அதற்கு மேல் குளிரிலும் தவிப்பிலும் நிற்க முடியாமல் கால்கள் துவள நந்தினி டிரெஸ்ஸிங் டேபிள் நாற்காலியில் அமர்ந்தாள். குனிந்திருந்த சுரேனின் கரம் அவள் இடையை வளைத்திருந்தது. நந்தினி தன் முகத்தை சுரேனின் வயிற்றில் புதைத்துக் கொள்ள வளைந்து நின்ற சுரேன் அவள் காதில் மெல்ல, மே ஐ என்று அவள் சம்மதம் வேண்டி நின்றான். அவளுக்குமே தயக்கங்கள் விடை பெற்றிருக்க திருமணம் நடந்த விதமோ இருவருக்குள்ளும் இருக்கும் வயது வித்தியாசமோ எதுவும் பெரிதென தோன்றவில்லை. அவள் மனம் முழுவதும் சுரேனின் அமைதியும் இனிமையும் மட்டுமே வியாபித்திருந்தது. அவன் வயிற்றில் இருந்த தலையை சம்மதமாக அசைத்து தன் கரத்தை அவன் இடையில் சுற்றி கொண்டாள். மெல்ல அவளை விடுவித்து பின் கைகளில் ஏந்தியவன் தன் மார்புக்குள் அவள் முகம் புதைப்பதைக் கண்டு சிரித்தான். யது, பிளீஸ் என பாரு என்றவள் நெற்றியில் முட்ட அவளோ மாட்டேன் என்று தலையை இடம்பலமாக அசைத்தாள். அவளின் நாணத்தை புரிந்து கொண்ட சுரேனுக்கு பறப்பதை போன்ற உணர்வு ஏற்பட்டது. ஒரு பெண்ணின் அன்பையும் நம்பிக்கையையும் ஜெயிப்பதுதான் உண்மையான ஆண்மை. கட்டிலில் அவளை கட்டி அணைப்பதற்கு முன்னரே அவளை காதலால் கட்டுண்டு இருக்க வைக்க முடிந்த மனிதன்தான் வாழ்வில் வெற்றி கண்டவன் என்று தன்னை நினைத்து அவனுக்கு கர்வம் வந்தது. அவளை படுக்கையில் இறக்கிவிட்டவன் அவள் நாடி தொட்டு தன்னை பார்க்கும்படி நிமிர்த்தினான். அவளும் நாணத்தை மறைக்க முடியாமல் செங்கொழுந்தாய் சிவந்துவிட்ட கன்னத்தை வைத்துக் கொண்டு கருவிழிகள் இரண்டையும் நிலையாய் அவன் மேல் நிறுத்த முடியாமல் தவித்தாள். அவளின் முகமே அவனுக்கு சம்மதத்தை வழங்கியது. அவளின் கன்னங்களை கையில் ஏந்தியவன் அவன் விழிகளோடு தன் விழிகளை கலக்க விட்டான். நொடியில் அவன் மார்பில் துவண்டு சரிந்த அவள் தேகம் தகைத்தது. அவள் இதழ்களில் தெரியும் நடுக்கம் குளிரால்தான் என்று உணர்ந்தவன் அதற்கு வெப்பம் வேண்டுமே, அந்த வேலையை தன் இதழ்களுக்கு வழங்கிட கண்கள் சொருகி அவன் கழுத்தில் தன் கரத்தை மாலையாக்கினாள் நந்தினி. நீண்ட நெடிய அந்த இதழ் அணைப்பில் யாருக்கு யார் வெப்பமேற்றியது என்று பிரித்தறிய முடியாது. இருவரும் போட்டி போட அது முடிவுக்கு வர முடியாமல் தவித்தது. அவளின் மூச்சையும் தனதாக கருதி அவளை முழுவதுமாக ஏந்தி கொண்டவன் மெதுமெதுவாக அவள் இதழை விடுவித்தான். தள்ளிச் செல்லும் அவன் இதழைக் கண்டு அவள் இதழ்களை தாவி வர அவனுக்கு ஏற்பட்ட நிம்மதியும் தன்னிறைவும் அவன் மட்டுமே அறிவான். அவர்களை அவர்களே மறந்து இதழில் கவிதை எழுதி கொண்டிருக்க அதை இம்சிக்கவே இசை எழுப்பியது சுரேனின் கைபேசி. அதை முதலில் புறந்தள்ளி தனது மனையாளின் அன்புக்கு பாத்திரமான கணவனாக தன் பணியில் அவன் சிரத்தை காட்ட பாடல் முடிவில் அம்மா காலிங் என்று வரவே நந்தினி வேகமாக அவனை மார்பில் தட்டினாள். அதன் பின்னரே அன்னையின் அழைப்பென்று உணர்ந்தவன் அவளை நோக்கி பின்தலை கோதியபடி சிரிக்க, என்ன சிரிப்பு, அத்தைக்கிட்ட பேசிட்டு வாங்க இந்தர் என்று அவனை தள்ளினாள்.
அம்மா என்ற அழைப்பை ஏற்று காதில் வைத்தவனுக்கு அடுத்த வார்த்தை வரவில்லை. அவனுக்கே கொஞ்சம் வெட்கமாகத்தான் இருந்தது. ஒரே ஒரு இதழணைப்பு அவனை பித்தாக்கி இருந்தது. அன்னை கேட்ட கேள்விக்கு தப்பும் தவறுமாக அவன் பதில் தர அவரோ மகன் இன்னும் குழப்பத்திலிருந்து மீளாமல் இருப்பதாக வருத்தம் கொண்டார். ஏ சுரேந்திரா, ஒரு வாரம் ஆகியும் இன்னும் அந்த பொண்ணு கூட உனக்கு சரி வரும்னு தோணலையா? அம்மா உன்னை கட்டாயப்படுத்திட்டேன்னு தோணுதா என்று அவர் கண் கலங்கி கேட்ட பின்தான் தன் மடமையை உணர்ந்தான். ஐயோ அம்மா, அது அது வந்து நான் எது கூட பேசி எல்லாம் சரியா போச்சு. நாங்க இன்னும் 2 நாள்ல சென்னை வந்துருவோம். நல்லா கிராண்டா ரிசப்ஷன் வச்சுக்கலாம், சரியா? ரொம்ப மனசை குழப்பிக்காதீங்க என்று சமாதானம் செய்ய, எனக்காக அப்படி சொல்றியா சுரேந்திரா என்று பார்வதி இன்னும் தெளியாமல் தான் வினவினார். இருங்க என்று மீண்டும் அவன் அறைக்குள் வர வெள்ளை நிற ஸ்கர்ட்டும் அதற்கு ஏற்றாற் போல இளஞ்சிவப்பு வண்ண சட்டையும் அணிந்து அதற்கு மேல் கருப்பு நிற ஸ்வெட்டர் அணிந்திருந்தாள் நந்தினி. அவள் அருகே வந்தவன் அன்னை லைனில் இருப்பதை மறந்து, wow, you are looking so gorgeous என்று அவள் கன்னத்தில் கிள்ள, போன்ல அத்தை இருக்காங்களா என்று மெதுவாகவே கேட்டாள். அவனும் தன் தலையில் தட்டிக்கொண்டு, போன்ல உங்க அத்தை இல்ல, லைன்ல இருக்காங்க என்று சிரித்துக் கொண்டு அவளிடம் தன் கைபேசியை கொடுத்தான். ஆகா, எவ்வளவு பெரிய ஜோக்கு! இருங்க, அத்தை கிட்ட பேசிட்டு வந்து அரை மணி நேரம் விடாம சிரிக்கிறேன் என்று இதழ்களை இழுத்து வைத்து சிரிப்பது போல கேலி செய்து போனை வாங்கிக் கொண்டாள். அவனோ அவள் இழுத்து வைத்த இதழ்களை தன் விரல் கொண்டு மென்மையாக தீண்ட சட்டென்று அவன் கையை தட்டிவிட்டு பால்கனிக்கு ஓடிவிட்டாள். அவள் போவதை பார்த்து சிரித்த சுரேன் அவன் அறைக்கு சென்று முதலில் ஷேவ் செய்து பின் குளித்து தயாராகி வந்தான். அத்தை கிட்ட பேசிட்டேன், இன்னும் 10 நாளுக்கு ரிசப்ஷன் வைக்கிற மாதிரி நல்ல நாள் இல்லையா, நம்மள 2 நாள்ல கிளம்பி வர சொன்னாங்க அப்புறம் என்று இழுத்தவள் சொல்லாமல் தவிக்க உரிமையாக அவளை அருகே இழுத்து, என்னவா என்று அவள் கூந்தலுக்குள் விரல்களை விட்டு விளையாட, அதுக்கும் நேர காலமெல்லாம் பார்க்கணுமா என்று இழுக்கவும், போக சொல்லியதோ, என் வயசு என்ன தெரியுமா? 39. நேத்து வரைக்கும் காதல் பொண்ணுங்கன்னு ஒரு எண்ணமே இல்லாத கட்ட பிரம்மச்சாரி. ஆனா இப்போ என்று அவன் இதழ்கள் அவள் கழுத்து வளைவில் உலா போக, இந்த ஊசுது ஷோ என்று சினுங்கினாள். இதோ இந்த சினுங்கல் எனக்கு புதுசு. பொண்டாட்டி, அவளோட அருகாம, அவளோட முத்தம், அவளோட வெப்பம் எல்லாமே எல்லாமே எனக்கு புதுசு. இப்பவும் என் மனசுல ஒரு உறுத்தல் இருக்கதான் செய்யுது என்று அவளை விடுவித்து அவன் தள்ளி செல்ல அவள் அவன் பின்னோடு வந்து அவன் முதுகில் அணைத்துக் கொண்டாள். என்னவா என் இருக்கு? அவருக்கு வயசு கூட எனக்கு கம்மி, அவ்வளவுதானே என்று இலகுவாக அவள் வினவினாள். அவளை இழுத்து முன்னே நிறுத்தியவன், உன் மனசுல வருத்தம் இல்லையா? ஏதோ நமக்கு வயசு கம்மியா, இளமையா ஒரு கணவன் இல்லையேன்னு இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாள் தோணாதா என்றவள் நாடியை பற்றி அவன் அவள் கண்களுக்குள் விடை தேட முயன்றான். அவளோ சற்றும் யோசிக்காமல் எக்கி அவன் இதழில் தன் இதழை பொருத்தினாள். மெல்ல மெல்ல இருவரும் கரைய அவனை நகர்த்தி கட்டிலில் தள்ளி அவனோடு கலக்க அவளே ஆயத்தமாக சுரேனுக்கு அவள் அவனுக்கு தெரிவிக்க வரும் விஷயம் மனதில் ஆழமாக பதிந்தது. அவளை தன் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்தவன் அவளை முழுவதுமாக தனக்குள் பொத்தி வைத்து அணைத்துக் கொண்டான். அவன் கண்களில் கசிந்த கண்ணீர் அவர்கள் இதழ்களை வந்தடைய கண் விழித்து அவனை கண்ட நந்தினி மேலும் அவனை இறுக்கிக் கொண்டாள். அவன் மனபாரம் இறங்கிவிட்டதன் அடையாளமாக அவன் அணைப்பின் இறுக்கம் குறைந்தது. அவளும் அவனை விடுவித்து, யாருக்கு இளமை இல்லைன்னு சொல்றீங்க இந்தர்? இளமை உடம்புல இல்ல இந்தர், மனசுல இருக்கு. நான் என்ன நானா இருக்க விடுற கணவன் வேணும்னு நினைச்சேன். கடவுளா எனக்கு உங்களை பரிசா கொடுத்திருக்காரு என்று அவன் மார்பில் சாய்ந்து கொள்ள, என் மனசுல இருந்த உறுத்தல் நீ எப்படி சொல்லியிருந்தாலும் போயிருக்குமான்னு தெரியல. ஆனா இப்போ என் மனசுல எதுவுமே இல்ல. முழுக்க முழுக்க நீ மட்டும்தான் இருக்க எதுவும். ஆனா எல்லாமே மேஜிக் மாதிரி இருக்கு என்று அவள் தாடையில் இருந்த மச்சத்தில் முத்தமிட்டான். ஆமா, மேஜிக் தான், மஞ்சள் கயிறு மேஜிக் என்று அவள் கழுத்தில் இருந்த தாலி கொடியை அவனுக்கு காட்டினாள். மேபி, ஆனா நான் விழுந்தது உன் கேரக்டர்ல தான் எதுவும் என்று அவள் கன்னம் கிள்ளினான். அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. அப்போ நேத்தே நீங்க என்கிட்ட வந்திருக்கணும். ஆனா இன்னைக்கு என்ன அப்படி பார்த்து தானே நீங்க ஸ்லிப் ஆனீங்க. ஒழுங்கா ஒத்துக்கோங்க இந்தர் என்று அவன் மீசையை பிடித்து இழுத்தாள். ஏய் வலிக்குதுரி என்று அவள் கையில் தட்டியவன், நீ சாப்பிடுவியா மாட்டியா? உன் கைய பாரு, சோளக்கொள்ள பொம்மை மாதிரி இருக்கு என்று கேலியில் இறங்க, ஓ ஐயா அப்படியே சிக்ஸ் பேக் வச்சிருக்காரு, எங்களை கேலி பண்ண வந்துட்டாரு என்று மோகமாக கரைந்த நொடிகளை மெல்ல விளையாட்டாக மாற்றினர் இருவரும். அன்று வெளியே செல்வதாக முடிவெடுத்து இருவரும் கைகளை கோர்த்தபடி ஆளில்லாத மலைகளையும் விவசாய நிலங்களையும் சுற்றி வந்தனர். நாம பப்ளிக்கா வெளியில போக முடியாதா இந்தர் என்று கேட்டு அவள் அவன் தோளில் சாய அவளை தன்னோடு சேர்த்தணைத்து, போனா விசிறிகள் வருவாங்க, அவங்கள தவிர்க்கவும் முடியாது, நாம நிம்மதியா எதையும் பார்க்கவும் முடியாது. ஊட்டியில அமைதியா இருக்கத்தான் ஆள் நடமாட்டம் அதிகமா இல்லாத ஊட்டி டவுனை விட்டு இவ்ளோ தள்ளி இடம் வாங்கினேன். அப்படியும் சில சான்ஸ் கேட்டு இங்க வந்துருவாங்க. எப்பவும் என்னோட சேகர் வருவான், அவன் பேசி அவங்க ஆடியோ வாங்கிட்டு அனுப்பி வைப்பான். நான் அதிகமா அந்த ரூமை விட்டு வெளியில வரவே மாட்டேன் என்று அவளுக்கு விளக்கியபடி நடந்தான். அதான் தெரியுமே, ஒரு வாரமா உள்ளே இருந்தீங்களே, ஒருத்தி நம்ம கூடவே கிளம்பி வந்தாலே இங்கதான் இருக்காளா சாப்பிட்டாளா ஒன்னும் தெரியாது. எனக்கு என்னன்னு அந்த ரூம்குள்ள இருந்தீங்களே என்ற முகத்தை தோளில் இடித்துக் கொண்டாள். அவள் செய்கையில் சிரித்தவன், நிஜமாவே ரொம்ப குழம்பி போயிருந்தேன் யது. கல்யாணம் என் கேரியரை கெடுத்துடுமோ, ஒரு பொண்ணை நம்ம வாழ்க்கைக்குள்ள விட்டா அவளுக்கான நேரத்திலேயே இசைக்கு இடம் குறைஞ்சு போயிருமோன்னு என்னென்னவோ சிந்தனை. நீ இப்படி என்னை முழுசா உன் பக்கம் இழுத்துக்குவன்னு நான் நினைக்கவே இல்லை யது என்று ஆத்மார்த்தமாக உரைத்தான். அவளும் நானும் தான் என்னை மதிக்கிற எனக்கு ரொம்ப பிடிச்ச இசையோட அரசன் என்னை இவ்ளோ ப்ரௌடா ஃபீல் பண்ண வைப்பார்னு நினைக்கவே இல்லை என்று அவன் கையை இறுக்கமாக பற்றி கொண்டாள். வரப்போகும் குழப்பங்கள் அறியாமல் இருவரும் காதல் வானில் சிறகடித்து பறந்தனர்.
இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.